சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எப்ப? ஒரு காலத்துல அனுச்சுங்க, இப்ப இல்லைங்க.
ஒரு காலம் தூக்கும் போது ஏன் ஆச்சு?
ஒரு காலம் தூக்கும் போது ஆகல, ஒரு காலத்தில் அனுச்சுன்னு.
ஓ, எந்த காலம்?
ஏன் உனக்கு எதுவுமே புரியாதா?
இல்லைங்க, நான் காட்டுவாசிங்க.
காட்டு அப்படி சொல்லுங்க.
குத்து மதிப்பா பேசுறேன். நீங்க முனிவர், நான் சனிவர்.
என்னது?
சனிவர் அப்படின்னா சனியில வந்து வேற பிடுங்கினேன், அதனால சனிவர்.
ஓஹோ, ஒரு காலத்துல அனுச்சு, இப்ப இல்ல.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு காலத்துல அனுச்சு, பொண்ணே கிடைக்கல, ரொம்ப சிரமப்பட்டு அந்த அந்தான்னு ஒரு ஐம்பத்தி ரெண்டு கல்யாணம் தான் பண்ணோம்.
எவ்வளோ? ஏ, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினா எல்லா பேரும் கிழங்கு வாங்கிக்க, நீ ஏறிக்கிட்டே ஒரு என்ன பிஸ்தா முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறியோ, மருதமணி தின்றது மாதிரி.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினா கரங்கணுமா?
ஆ,
ஏன் அப்படி சொல்றீங்க?
புழக்கம் இல்லையா?
நான் சொல்றேன், நீங்க ஆணும் பெண்ணும் கூடணுங்க, ஆணும் பெண்ணும் கூடணும். நாங்க அப்படி நாங்க பார்த்தா உள்ள இருக்கோம்.
ஓஹோ, பார்த்துட்டு அப்படியே போய் அங்கிட்டு போய் அடிச்சுக்கிடுவேன்.
நாங்க பார்த்தா உள்ள இருக்கோம். நீங்க
நாங்க பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணாதே பிள்ளை வரோம்.
கல்யாணம் பண்ணா எப்படி உள்ள இருக்கோம்?
இது பண்றோம்ல, கவட்டுக்குள்ள தீய வச்சு எரிச்சு விட்டு மசத்தை கறிக்கிட்டு போவேன்.
எது பண்றீங்க? இல்லங்க, என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
முதல் ராத்திரி செய்வோம்.
ஆண்களுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு ஒரு ராத்திரி நவராத்திரி.
ஆமா ஆமா.
ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய முதல் ராத்திரி எப்படி இருக்கும், என்ன நடக்கும்?
எப்படி இருக்கும்னா இருட்டா இருக்கும், கட்டில் போட்டிருப்பாங்க. உள்ள பார்த்தா மைசெட்டு காரையிலேருந்து கொட்டை ஓடை வந்த வரைக்கும் படுத்து கிடப்பாங்க. அவங்கள பூரா எழுப்பி விட்டுட்டு என் பொண்டாட்டியை கூப்பிடுறதுக்குள்ள விடிஞ்சு போகும்.
சரி,
அதோட சாணியை தொளிச்சு நாங்கள் சாணி போட வேண்டியது
இப்ப விடிஞ்சோனா குழந்தை வந்துருமா?
போய் இது பண்ணுவோமுங்க.
எதுங்க பண்றீங்க?
என் பொண்டாட்டி பால் கொண்டு வர்றோம், நான் உள்ள டீ கடை போட்டுட்டு உட்காந்து
சரி, அங்க போய் வியாபாரத்தை விடலையா?
இருக்குங்க.
சொல்லுங்க.
அங்கே என் பொண்டாட்டி வந்தோடனே பாலை டபக்குன்னு கொடுக்கும். நான் பதட்டத்துல பால் எதுவும் தெரியாம கோலை பிடிச்சிருவேன்,
இது
வேலை பிடிச்சிருவேன்.
சரி.
சரின்னு என் பொண்டாட்டிய பிதுக்கி மொச்ச பயத்தை பிதுக்கி காலைல வெஞ்சனம் வைக்கிறதுக்காக ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிரிக்குவோம்.
ம்.
அது முட்டை கோசனா இருக்கு, நான் தக்காளி வெட்டுவேன்.
ஏய், உன்னை இதெல்லாம் நான் கேட்கலையா?
சரியா இருக்கங்க. முதல் இரவுல என்ன பண்ணுவோம்னு நான் என்ன பாடமா நடத்திட்டு போறாங்க எல்லாரும். அவன் போறேன். அன்னைக்கு ஒரு ஆள் அப்படி பால் கொண்டு போனோடனே பட்டாக்குன்னு பாஞ்சிருக்கேன். பார்த்தா பொண்டாட்டில அம்மா இந்த பிள்ளை அப்போ மருமையனே நான் அத்தைன்னேன், போடி ஓத்தேன்ட்டேன். அப்படி நடக்குதுங்க ஐயா.
அப்ப என்னதான் பண்றீங்க?
முதல் போய் தாம்பத்திரிய உறவு விரலை பிடிச்சி உருகிட்டே
அப்படி என்றால் ஏய்,
இதுங்க லப்டிப்பா பண்ணுவோம்.
இது என்ன அப்படின்னா என்ன?
என்னையா நீ ஊர்ல செருப்படி வாங்காம போக விட மாட்டாவல.
ஏங்க, எதை பண்ணுவேன்னு கேட்டா இதை பண்ணுவேங்க அப்படின்னு. இப்ப என்னைய கேட்டீங்கன்னு வச்சுங்க, இப்ப நான் இவ்வளவு தெளிவா சொல்லலாம் இல்லையா?
ஆமா, நான் சொல்றேங்க இருங்க ஐயா.
சொல்லுங்க.
பாலை கொண்டு வர்றவ என் மனைவி.
சரி,
நான் என்ன பண்ணுவேன், பழைய பழத்தை பூரா எடுத்து மிச்சடு ஜூஸ் போடுவேன். எப்படிடா சொல்றது? என் பொண்டாட்டி வந்தோடனே எல்லாத்தையும் அவுத்துருவாங்க.
என்னதான்
மைசூர் கட்டுற அவுத்துருவாங்க.
ஐயா ஒரு வித்தியாசமா மக்கள்கிட்ட சொன்னோம்னா இது அசிங்கமா தெரியும். வித்தியாசம் சொல்லவா?
சொல்லுங்க.
நான் ஒரு கொலா,
சரி,
என் பொண்டாட்டி ஒரு மிச்சர் போடும் சொல்ல முடியும்.
எது?
அப்ப நீங்க சொல்லியா மக்கள் புரியுற மாதிரி வேற ஆங்கில சொல்றேன்.
சரி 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 சொல்லுங்க சொல்லுங்க. சரி சரி சொல்லுங்க.
மிச்சர் போடு, மிச்சர் போடை கொண்டு வந்து அந்த குழாயை வயலிலே சொருகும் போது எக்கோ அடிக்கும்.
ஏங்க
பேஸ் சார்பெல்லாம் குறைத்து கொண்டே பிறகு என் மனைவி மீது பெரிய பாறாங்கல்ல தூக்கி போடுவேன். என்னை ஹரிச்சந்திர நாடகம் மாதிரி ஆயிப்போச்சு.
இரியா, சரி சொல்லு.
என் மனைவி ஒரு சாச்சு படுப்பா, நான் சிமெண்ட் மூடிய தொட்டு கும்பிட்டு. ஐயோ ஐயா, ரெண்டு பேரும் சேர்த்து டொங்காசு போடுவோங்க.
இப்பதாங்க நீங்க விஷயத்துக்கு வர்றீங்க. அப்படின்னா என்னங்க?
நூறு சில்லறை காசு இருக்கும்போது ஒரு பத்து காசை தூக்கி மேல எரிஞ்சா டொயின்னு விழுகு, அதே டொங்காசு.
ஆனா டொங்காசுக்கு இப்படி ஒரு விளக்கம் சொன்னாலும் நீங்க தாங்க.
ஏன் பத்து காசுக்கே சொன்னவன் இருக்கேன் பரமசிவன்.
இருந்தாலும் உங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்லணும் ஞாபகம் வச்சுக்கிறதுங்க.
சொல்லுங்க.
சொல்லவா?
ஆ
பாருங்க, ஒரு ஒரு ஊர்ல ஒரு பண்ணையார் இருக்காரு.
சரி.
அவர் கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறக்கல. மூத்த முன்னாட்டிக்கு குழந்தை பிறக்கலன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆ
ரெண்டாவது திருமணம் பண்ணுவாங்க.
கொமட்டிக்காதும்பா. சொல்லுங்க, என்ன பண்ணாரு?
ரெண்டாவது திருமணம் பண்ணுவாங்க.
சரி.
ரெண்டாவது திருமணம் பண்ணியாச்சு.
ஆ ஆ
சின்ன வயசுல பண்ணையாருக்கு ஐம்பது வயசு, சின்ன வயசுல இருபத்தி ரெண்டு பிள்ளை வயசுல உள்ள பிள்ளைய கல்யாணம் பண்ணியாச்சு.
ஆ
கல்யாணம் பண்ணா பாருங்க, அந்த பிள்ளைக்கும் குழந்தை பிறக்கல. ஒரே ஏக்கத்துல இருக்காரு. உங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுக்கு ஒரு வாடகைக்கு ஒரு ஆள் குடி வர்றாரு.
ஆ
ஒரு சின்ன வயசு பையன், உங்களை மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன்.
ஆ சரி.
அவர் வந்தோடனே பாருங்க, அந்த பிள்ளைக்கு அந்த பையனுக்கு ஒரு நல்ல பழக்கம். நல்ல பழக்கம் தான், ஆனா பிள்ளை மாசமா போயிடுச்சு பாருங்க. அப்புறம் அந்த பையன் வந்து ஊருக்கு போயிட்டாரு, வெளியில வெளிநாட்டுக்கு போயிட்டாரு.
ஆ ஆ
போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு தான் வரலாம் போல. அவர் போயிட்டாரு.
ஆ
அதுக்கடையில இந்த பிள்ளை மாசமாயிருச்சு. மாசமானதுனால இவங்களுக்கு வளகாப்பு ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
சரி.
அவன் அவன் சரியா திருப்பி வர்றேன் ஒரு வருஷம் கழிச்சு.
ஆ ஆ ஆ
இந்த பிள்ளைக்கு பத்து மாசத்துல வளகாப்பு. பாருங்க, அந்த வளகாப்பு போடும் பொழுது என்னையா பாக்குற?
இந்த யாழை எங்கனே பார்த்த மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கிறேன்.
எங்கேயும் பார்க்க முடியாது. பாருங்க, வளகாப்பு போடும்போது அவன் வந்துட்டான். வந்தா அவனுக்கு விஷயம் தெரிஞ்சு வச்சு, யார் பிள்ளைக்கு யார் வளகாப்பு போடுறது.
ஆ ஆ ஆ
நேரா போனான். அங்கே பார்த்தா திருவிழா போலாம். ஏன்னா பண்ணையார் வீட்டுக்கு சந்தோஷம் இருக்காதா?
ஆமா.
இவ்வளவு நாள் கழிச்சு நம்ம நமக்கு ஒரு வாரிசு வர போதுன்னு பண்ணையார் இருக்கிற ஆளுகளையும் கூப்பிட்டு கிடா வெட்டி சாப்பாடு போட்டு பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காரு.
ஆ ஆ
பாருங்க, இவன் போனவன் நேரா போயிட்டு அந்த பிள்ளைய கூப்பிடுறான், ஏ இங்க வான்னு.
ஆ எவ்வளோ தம்பு ஆ
வந்துட்டான். ஏண்டி உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா யார்ட்டு பிள்ளைக்கு யார் வீட்டுல வளகா போடுவ அப்படின்னு கேட்க கேட்ட உடனே பாருங்க, இவன் பேசிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளை சொல்லுது, ஐயா சாமி நான் சொல்றேன் கேளு, தெரிஞ்சோ தெரியாம நம்ம ஒரு தப்பை பண்ணிட்டோம். அங்கே வாரு, அந்த பெரிய மனுஷன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம், இங்க கூட்டத்தை பத்தியா சாதி சனம் ஐம்பது பேரும் அவரை கொண்டாடுது.
ஆ
அதனால நான் என்ன சொல்றேன், இதை எப்படியோ விட்டுரு, உனக்கு எவ்வளவு பணம் எவ்வளவு காசு எவ்வளவு வேணா தர்றேன் அப்படின்னு சொல்றான்.
ஆ ஆ
கேட்கலையா அவன்? என் பிள்ளை எனக்கு வேணும்ட்டான். இவ பேசிட்டு இருக்கிறத பார்த்து அங்க இருந்த பெரிய மனுஷன் வந்துட்டார் அந்த பண்ணையாரு. தம்பி பாப்பா என்னப்பா பிரச்சனை, என்ன பிரச்சனை கேட்குறது.
ஆ
அப்பதான் அவன் சொல்லுவேன், இந்த மாதிரி விவரத்தை பண்ணையார்ட்ட சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே பண்ணையாரு கதி கலங்கி போய் உட்கார்ந்து இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு, ஒரு கனப்பொழுதுல தெளிவாகி பெரிய மனுஷன் இல்லையா, பக்குவமா பேசணும்ல, தம்பி இங்க நடந்தது நடந்து போச்சு, எனக்கு ஐம்பது வயசு, உனக்கு இருபத்தி ரெண்டு வயசு, என் பேர்ல உள்ள சொத்துல பாதி சொத்தை உனக்கு எழுதி வைக்கிறேன், நீ எடுத்து அனுபவிச்சுக்க, எனக்கு அந்த பிள்ளையை விட்டுரு, எனக்கு வேணும். ஏன் மழலை செல்வம் இல்லாம இருக்க முடியாது, குழந்தை செல்வம் இல்லாம இருக்க முடியுமா?
இருக்கா?
இருக்க முடியாது. ரொம்ப பேசுறாரு, கேட்கலங்க.
ஆ
கூப்பிடா பஞ்சாயத்தை கூப்பிடான்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டேன், கேட்கல. எல்லாரும் நல்லா பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. மூணு பேர் நிக்கிறாங்க. மூணு பேர் நின்ன உடனே முதல்ல பெண்களுக்கு உரிமை, முதல்ல பெண்ணிட்ட கேட்கிறேன், ஆமாங்க ஆமா, என்னம்மா விஷயம், என்ன நடந்துச்சுன்னு.
ஆ
நான் சொல்ல மாட்டேன், அவர்கிட்ட கேளுங்கன்ட்டாங்க.
ம்
சரி பண்ணையாரை கூப்பிடுங்க. பண்ணையாரை கூப்பிட்டு கேட்டா பண்ணையார் சொல்றாரு, ஐயா ஒன்றும் இல்லைங்க, என் வீட்டுல வந்து ஒரு பசுமாடு இருந்துச்சு.
ம்
பசுமாடு பாருங்க, ரொம்ப நாளா நம்ம வீட்டுல தீனி எல்லாம் போட்டா மேய்ச்சலாம் இருந்துச்சு. ஆனா என்னவோ தெரியல, அது சினையாகாம இருந்துச்சு.
சரி.
அப்ப ஒரு நாள் இந்த நம்ம வெளி கதவை திறந்து வச்சுட்டோம்.
ஆ
அந்த நேரம் பார்த்து அந்த பையன் கதவும் திறந்து போயிருச்சு. இது என்ன பண்ணிருச்சு, நேரா போயிட்டு அவங்க வீட்டு வாசல் உள்ள பனிப்புள்ள மேய்ஞ்சிருச்சு. என்னது இந்த பசுமாடு ப-, பனிப்புள்ள மேய்ஞ்சோடனே பனிப்புள்ள மேய்ஞ்சோடனே கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, இது வந்து சினையாயிருச்சு.
பண்ணி
நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம்னால நல்லா உடம்புல சேட்டை வந்து நல்லா சினையாயிருச்சு. இப்ப என்ன சொல்றான் இவன், சினையானனால கண்ணு ஊட்டியே என்கிட்ட கொடுத்துடணும், இந்த பசுமாட்டையும் என்கிட்ட கொடுத்துடணும்னு சொல்றேன். இதுக்கு நீங்களே நல்லா நியாயமா சொல்லுங்க. எப்பா என்னப்பா அது அநியாயமா இருக்கு, அக்கம் பக்கத்துல இந்த மாதிரி வந்து மாடெல்லாம் மேயிறது சகஜம் தான், அதுக்காண்டி நீ மாடையும் கண்ணு ஊட்டி கேட்டா அது நியாயமா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைங்க, அவங்க வீட்டுல ஒரு பழைய உண்டியல் ஒண்ணு இருந்துச்சு. இவன் சொல்றான், அவங்க வீட்டுல ஒரு பழைய உண்டியல் இருந்துச்சு, அந்த உண்டியல்ல ஒரு சில்லறை காசு போட்டதே இல்லை. நான் தான் இங்க வாங்க இப்படி வச்சிருந்தீங்கன்னா சரி வராது, உங்களுக்கு வந்து பணம் கிடைக்காது, சிக்கனம் இருக்காது, அதனால நீங்க சில்லறை காசை போடுங்கன்ட்டு என் சில்லறை காசை போட்டு விட்டேன். போட்டு விட்டதுக்கு அப்புறம் பாருங்க, அவங்களுக்கு வந்து நிறைய செல்வங்கள் சேர்ந்துருச்சு. இப்ப நான் என்ன சொல்றேன், உண்டியல் என்னமோ அவங்கள்ட்ட தான், ஆனா அதுல போட்ட சில்லறை யாருட்டு ஏமுட்டு ஒழுங்கு மரியாதையா அந்த சில்லறையை வாங்கி கொடுங்க அப்படின்னு இவன் கேட்கிறேன்.
ஆ
என்னடா ஆம்பளை கண்ணு ஊட்டின்றியா, இவன் உண்டியல்ன்றியா, ஒன்னும் புரியல.
ஆ ஆ
கூப்பிடுறான் அந்த பிள்ளைய, ஏமா என்னம்மா பிரச்சனை சொல்லுமா. அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க வீட்டுல வந்து மாடு அதிகம். அப்ப நாங்க என்னன்னா பால் கறந்து எங்களோட தேவைக்கு போய் மிச்சத்தை வியாபாரம் பண்ணுவோம். அப்புறம் பாருங்க மிச்சத்தை வந்து தயிர் மோர் அப்படிங்கறத தேவைக்கேற்ப போட்டுக்குவோம். அப்ப ஒரு நாள் தயிர் கடையணும் பாருங்க, தயிர் கடையணும்னா என்ன பண்ணணும், உரமோர் இல்லை எங்கள்கிட்ட தயிருக்கு.
ம்
அப்ப என்ன பண்ணுனேன்னா ஒரு நாள் அவங்க வீட்டுல இருந்து போயிட்டு கொஞ்சோண்டு உரமோர் வாங்கி கொண்டாந்து ஊத்துனேன்.
ஆ
உரமோர் ஊத்துனதுக்கு அப்புறம் பாருங்க தயிர் பானை தயிர் ஆயிருச்சு. பானை தயிர் ஆனதுக்கு அப்புறம் நாங்க அதை எடுத்து வியாபாரம் பண்றோம். இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இவன் என்ன கேக்குறான், உன் வீட்டுல பால் தானே இருந்துச்சு, உன் வீட்டுல பால் தான் இருந்துச்சு, ஏன் மட்டும் உரமோர் இல்லைன்னா உனக்கு பானை தயிர் கிடைச்சிருக்காது, ஏன் மட்டும் உரமுறை வாங்கிட்டு போன ஒரு ஒரு குத்தத்துக்காண்டி உன் மட்டும் பானை தயிர் எனக்கு வேணும்னு இவன் கேட்கறாங்க அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது.
ஆ
உடனே பாருங்க அவர் பஞ்சாயத்தாளர் என்ன சொல்றாரு, சரி விடுங்கப்பா ஆனதாகி போச்சு, அக்கம் பக்கத்துல உரமோர் வாங்குறது சகஜம் தானே அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. எதுக்காண்டி இந்த கதையை சொல்ல வந்தேன்னா, நானும் போலாம் தான் பாக்குறேன், ஆனா அவங்க வீட்டுல புருஷன் இருக்கான்னு சொன்னால அந்த கதையை சொல்ல வந்தேன். சரி இருக்கட்டும்,
ஓ அருமை அருமை. இப்படி ஒரு விளக்கம்.
என்ன புரிஞ்சா உங்களுக்கு ஏதாச்சும்?
இந்த மூணு பேர் கை தட்டுறாங்களா, அதுக்கு தான் ஆள் வச்சிருப்பேன். அவன் கை தட்டினா புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம், அவன் கை தட்டலைன்னா எதிர்த்து நிற்கிறாங்கன்னு அர்த்தம்.
சரி
புரியலையா? அவங்க வந்து ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ். அவங்க மூணு மணிக்கு மேலே கிறிஸ்கிட்ட வேலை ஆகிடுறாங்க.
சரிங்க. ஓஹோ, நாரதருங்க.
சரி, உங்க பேர் நாரதர். உங்க அப்பா பேர் என்ன சொன்னீங்க?
பிரம்மா.
பர்மாவுன்னா அங்கே நல்ல சம்பளம் தருவாங்களே, பர்மாவில் விளாக்குறதா?
எங்க? ஏய் பிரம்மா படைப்புக்கு அதிபதிங்க.
என்ன குதி?
ஏ படைப்புக்கு அதிபதி.
என்ன பேரு? அதிபதியா? அம்மா பேரு என்னத்த கலாண்டுச்சு?
கலைவாணி. கலைவாணி ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுக்கும் சொந்தக்காரி.
உங்க அம்மா.
ஆமாங்க,
சரி சாமி, உங்க பேர் நாரதர் தானே?
நாரதர் தான்.
இப்ப இங்க வந்த நோங்கு
கலகம் செய்ய.
எதையும் செஞ்சுட்டு போப்பு சாமி.
ஏன் அப்படியா?
என் தங்கச்சி வள்ளி இருக்குங்க.
அப்படியா? அவங்கெல்லாம் சந்திக்கணுமே நானு.
அதுக்கு முன்னாடி என் ஆள் ஒன்று இருக்குங்க.
யாரு பொம்பளை பிள்ளையா?
ரெண்டு இன்ச்சு கிரைண்டர் பெல்ட் மாதிரியே இருக்கும். அது என்னன்னு தெரியலங்க. நானும் என்னென்னமோ முதுகுதெல்லாம் தடவுனே வந்து வாருன்றது.
வந்து பாருங்க.
நீங்க ஒரு வேளை நான் நல்ல சோப்பு போடலை, நீங்க அரசன் சோப்பு போட்டீங்கன்னா உங்கள்கிட்ட அணையும் போல.
ஏய் என்னையா சொல்ற? யார் அந்த பிள்ளை?
ஆனா உங்கள்கிட்ட அணைச்சு விட்டா நீங்க காலை இழிச்சு வச்சீங்கன்னா உள்ள போய் எட்டு நாளைக்கு வர முடியாது அந்த பிள்ளை.
யார் அந்த பிள்ளை?
அது எவன் பொண்டாட்டியா பாவம்.
யாவன் முன்னாடி
அஞ்சரை வரைக்கும் நம்மளோட தெரியும். அப்புறம் மகேந்திரா வேனில் ஏற்றி விட்டு விட்டு நான் அப்புறம் வேன் போயிருவேன்.
அப்படியா?
கூப்பிடவா
சரி கூப்பிடுங்க. சந்திக்க வேண்டிய நபர்களை சரி வெளியே சந்திப்போம்.
ஐயா? ரூம் பாய், அடே மணிகண்டா.